ஓம் குருவே துணை. ஓம் திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. ஓம் ஸ்ரீ ஆண்டாள் திருவடிக்கு சரணம். நம சிவாய நம, சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற அதாவது 7/1/2024 அன்று நமது சென்னையில் நுங்கம்பாக்கம் லட்டன் கேட்டு 5வது வீதியில் ஆசா நிவாஸ் சோசியல் சர்வீஸ் சென்டரில் நம்முடைய மகா கிரியா யோகம், அதாவது பாபாஜியுடைய கிரியா யோகம் நடைபெறுகின்றது. இந்த கிரியா யோகம் காலை 9 மணியிலிருந்து மாலை 5 மணி வரை நடைபெறுகின்றது. இதில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் கட்டாயமாக கீழே உள்ள ஃபோன் நம்பருக்கு முன்பதிவு பெற்று வரவும். அடுத்தது 21/1/2024 அன்று நமது பெங்களூர் சிட்டியில், அதாவது ஐவி சாண்டம் ஹோட்டல் 5வது main road, Anand Rao circle, Bengaluru, அதாவது ரேஸ் கோர்ஸ் இருக்கிறதுக்கு பக்கத்தில் அந்த ஹோட்டலு கட்டாயம் காலை 9 மணியிலிருந்து மாலை 5 மணி வரை நடைபெறுகிறது. இந்த ரெண்டு கிளாஸ்லேயுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், பயிற்சி பவர்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி நாங்கள் கொடுக்குறோம். இந்த பயிற்சியை கற்றுக்கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் கீழே உள்ள ஃபோன் நம்பருக்கு முன்பதிவு பெற்று அவசியம் வாருங்கள். முன்கூட்டியே முன்பதிவு செய்யுங்கள். வர்ணைக்கு பண்ணால் போதும், நாளைக்கு பண்ணால் போதும்னு நினைக்க வேண்டாம். அவசியம் முன்கூட்டியே பண்ண வேண்டும். அப்படி இல்லை என்றால் இடம் கிடைக்காது. தயவுசெய்து முன்கூட்டியே பதிவு பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, மகா கிரியா யோகம் மகாவதார் பாபாஜியினால் உருவாக்கப்பட்ட இந்த கிரியா யோகம் இது எப்படிப்பட்டது, இது எந்த மாதிரி செயல்களை நமக்கு செயல்படுத்துது, இந்த கிரியா யோகத்தினால் என்ன நமக்கு நன்மை, இது ஏன் அடிக்கடி கிரியா யோகம் கிரியா யோகம்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். ஒரு மனித வாழ்விலே உண்மையாலுமே கூட, அதாவது இந்த கிரியா யோகம் என்பது முதல்ல பரிபூர்ணமான உடலை ஆரோக்கியமாக மேம்படுத்துகின்றது. அதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் உடலில் இருக்கக்கூடிய நோய்களை அனைத்தும் தீரும். இதற்கு ஆதாரமாக பல ஆதாரங்கள் இருக்கின்றது. நம்ம இடத்தையே இருக்குது நோய் குணமானவைகளுடைய ஆதாரம் நம்மகிட்ட இருக்குது. சுகரு, கொழுப்பு, ப்ரெஷரு, அதாவது சோரியாசிஸ், அதே போல் அலர்ஜி, சளி, இருமல், காய்ச்சல், நுரையீரல் தொந்தரவு, இந்த மாதிரி அடுக்கிட்டே போகலாம். சித்தர்கள் சொன்ன மாதிரி 4448 விதமான நோயும் இதில் குணப்படும். எப்படி குணப்படும், இது எந்த விதத்தில் குணப்படும் அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். இது நம்முடைய உடலை செல்கள் மூலமாக இயங்கி செல்கள் மூலத்திலிருந்து தோல், நரம்பு, சதை, எலும்பு இதை அனைத்தும் சுத்தப்படுத்தி, இரத்தத்தை சுத்தப்படுத்தி, ராஜ உறுப்புகள் அஞ்சும் சுத்தமாக்கி மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகின்றது. இப்படி செய்யும் பொழுது நமக்கு எண்ணிய காரியங்கள் எப்படி நடக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கலாம். உடல் ஆரோக்கியம் வந்துட்டாவே மன ஆரோக்கியமாக இருக்குங்க. இந்த மன ஆரோக்கியம் வந்துருச்சு அப்படின்னாவே நாம் நினைக்கிறத நம்மளால் உருவாக்க முடியும். அப்போ நமக்குள்ள இந்த மன ஆரோக்கியத்துக்கு என்ன காரணம்னா, எண்ணற்ற எண்ணங்கள் நமக்குள்ளே வந்து புலம்பி போய் நிறைய இருக்குது. அதை தான் நம்ம கர்ம வினைன்னு சொல்கிறோம். முன்னோர்கள் சொன்னது தான் கர்ம வினை. ஏன்னா இந்த எண்ண தாக்கம் வந்து ஜென்மாந்திர ஜென்மாந்திரமாக எடுத்த எண்ண தாக்கங்கள் எல்லாமே கர்ம வினை. அதான் முன் ஜென்மம், முன் ஜென்ம கர்ம வினை, பின் ஜென்ம கர்ம வினை அப்படின்னு சொல்கிறோம். இத்தனை கர்ம வினைகளும் இதிலிருந்து நிவார்த்தி ஆகின்றது. அந்த எண்ணத்தாக்கம் அடங்கின உடனே மனம் ஒடுங்குகின்றது. மனம் ஒடுங்கினால் தியானத்தின் உள்ள நிலைப்பாட்டுக்கு நீங்கள் போகிறீங்க. நிலைப்பாட்டுக்கு போகும்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது ஆன்ம மூலமாக ஆன்ம பயணம் பண்ணி அந்த பயணத்தில் வந்து நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை எடுத்துக்கிட்டு வந்துடுது. அந்த மாதிரி வரக்கூடியதான் இந்த கிரியா யோகம். ஆன்மாவை கூடு விட்டு கூடுவாய வைக்க முடியும். அதுபோல் இந்த பயிற்சியில் பலவிதமான ரகசியங்கள் இருக்கின்றது. இதை ஒரு மனிதன் வாழ்க்கையில் எடுக்க வேண்டிய அவசியம். உங்கள் வாழ்க்கையின் எதிர்காலம் வேணுமென்றால், நீங்கள் நினைத்ததை சாதிக்க வேண்டுமென்றால் இந்த கிரியா யோகத்தை அவசியம் கலந்து கொண்டு எடுத்து இந்த பயிற்சியை முறையாக கற்றுக்கொண்டு முடிந்தவரை தினமும் காலையில் 3:30லேருந்து 4:30 மணிக்குள்ளார இந்த பயிற்சி எடுத்து பாருங்கள். மிகப்பெரிய சாதனையாளராக நீங்கள் மாற முடியும். உங்களுக்கு பொன் பொருள் திரவியம் அனைத்தும் சேரும். 16 செல்வம் சொல்வதில் ஒரு செல்வம் கூட குறையாமல் உங்களுக்கு சேரும். நல்லா ஒன்று புரிஞ்சுக்குங்க. அதாவது ஒரு மனுஷனுக்கு 16 செல்வம் இருந்தால் தான் வாழ்க்கையில் உயர முடியும். நான் இன்றைக்கி நிறைய சம்பாதிக்கணும் சார், ஏகப்பட்ட விஷயத்தை நான் உருவாக்கணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? பெரிய பட்டப்படிப்பு படிக்கணும், நான் படித்து பெரிய வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அத்தனை விதமான விஷயங்களும் சரி பண்ண முடியும். அதாவது பார்த்திங்கன்னா, படிச்சுட்டு நான் ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறேன் சார், ஐடி கம்பெனியில் இருக்கிறனால எனக்கு ஒரே ட்ரெஸ்ஸாக இருக்குது, என்னால் வந்து ஒரு அடிமைக்கு ஆளாயிடுறேன் ஒவ்வொரு விஷயத்தில், என்னால் ட்ரெஸ்ஸிலேருந்து வெளியே வர முடியல அப்படின்னு சொல்கிற நண்பர்கள் கட்டாயமாக ஐடி கம்பெனியில் இருக்கும் நண்பர்கள் அவசியம் இந்த பயிற்சி எடுப்பது மிக மிக முக்கியம். நம்ம நிறைய ஐடி கம்பெனியில் இருக்கிற எடுத்துக்கிறாங்க, அவங்கெல்லாம் இன்றைக்கி வாழ்வியல் சிறப்பாக இருக்கிறாங்க. நிச்சயமாக நீங்களும் எடுங்கள், உங்கள் வாழ்க்கையை மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் பெங்களூரில் தான் முதல் முறையான கிளாஸு, அவசியம் முன்பதிவு செய்து அனைவரும் வாருங்கள். மிகப்பெரிய விஷயத்தை சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த நாணம்னா என்ன, இந்த நாணத்துடைய உச்சக்கட்டம் எப்படி, இந்த நாண ஒளி எங்கே தெரியும், இந்த நாண ஒளி எப்படி செலுத்த முடியும், நமக்குள்ளே எப்படி நாணம் கிளம்புது, எந்த விதமான விஷயங்களையும் சரி பண்ண முடியும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் ஒரு விஷயத்தை தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அது மூலிமா பயிற்சி பண்ணும்பொழுது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். அப்போ இந்த மாற்றத்தை அடைவதற்கான மெயின் இந்த கிரியா பயிற்சி. அதாவது சித்தர்கள், மகான்கள், யோகிகள் இவர்கள் எல்லாம் இதை கற்றுதான் அந்த காலத்திலேயே நமக்கெல்லாம் இன்றைக்கி பெரிய விஞ்ஞானம் இருக்குது, விஞ்ஞானத்தை வச்சு தான் நம்ம கற்றுக்கிறோம், சயின்ஸு அப்படின்னு சொல்கிறோம். அத்தனை விதமான விஷயங்களை கண்டுபிடிச்சி நம்ம இன்றைக்கி சொல்கிறோம். அதை எந்த ஒரு கருவி இல்லாமல், எந்த ஒரு ஆதாரம் இல்லாமல் அவர்கள் நாணத்தினாலேயே அறிந்து அதை அன்றே எழுதி வைத்து போயிருக்காங்க. அப்படின்னா நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. இப்போ பாருங்கள், விண்வெளி ஆராய்ச்சியில் நாசா அமெரிக்காவிலேருந்து சொல்கிறாரு, அதாவது திருவாரூர் நட்சத்திரன்னைக்கு இருந்த அந்த நட்சத்திரத்தை ஸ்கேன் பண்ணி பார்க்கும் பொழுது நடராஜருடைய சிலையும் திருவாரூர் நட்சத்திரத்தினுடைய அந்த நட்சத்திரத்தினுடைய அளவும் ஒன்றாகவே இணைக்கப்பட்டிருக்குது. இது முன்னோர்கள் அன்றே நாணத்தினால் எழுதப்பட்டிருக்கிறாங்க. அது இன்றைக்கி நம்ம சேட்டலைட் மூலிமா நாம் பார்க்குறோம். இது எவ்வளோ பெரிய ஆச்சரியம் பாருங்கள் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வளர்ந்துருக்கின்றோம். அப்போ இன்றைக்கி விஞ்ஞானம் சொல்கிறது கூட அதுவும் ஒரு நாணத்தினால தான் உருவாக்குது. அதனால் எந்த நாணத்தை கற்றுக்கொள்ள வேண்டுமென்றாலும், எந்த படிப்பை கற்றுக்கொள்ள வேண்டுமென்றாலும் இந்த ஒரு நாணம் இல்லாமல் படிக்க முடியாது. அப்போ இந்த நாணம் இருந்தால் தான் நம்ம எல்லா நாணத்திலும் வளர முடியும். அப்போ ஒரு மனிதனுக்கு தேவையான மெயினான நாணம் இல்லாமல் ஒரு விஷயத்தை அடைய முடியாது. அதனால் அவசியம் இந்த நாணத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் எந்தெந்த விதத்துக்கு நாணத்தை பயன்படுத்த வேணுமோ அதற்கு பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை அடையலாம். வாருங்கள். அது மட்டும் இல்லை, இப்போ வருகின்ற மகா சிவராத்திரி, அதாவது மாசி மாதம் 25ஆம் தேதி, அதாவது 8/3/2024 அன்று ஈரோடு மாவட்டம் ஈரோட்டில் நம்முடைய மகா கிரியா யோகம் மகாவதார் பாபாஜியுடைய மகா கிரியா யோகம் நடைபெறுகின்றது. இந்த கிரியா யோகத்தில் கலந்து கொண்டு 16 விதமான தத்துவங்களை செய்து உங்களுடைய கர்ம வினைகளை நீக்கி உங்களுக்கு இது என்னங்கிறத முழுசாக புரிய வச்சு உங்களை அந்த சக்தியில் உள்ளே இறக்கி அந்த ஞான ஒளியை பெறுவதற்குள்ளான தகுதியை ஏற்படுத்தி உங்களை அங்கேயே மாற்றம் செய்து அந்த நாணத்தை அடைய செய்து அதுக்கு பின்னால் தான் அனுப்ப போகிறோம். இது வருஷத்தில் ஒரு தடவை தான் கிடைக்கும். இது குருமாருடைய தீட்சை கிடைக்கும். தீட்சைங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. தீட்சை இல்லாமல் உங்களுக்கு இந்த கர்ம வினை நீங்காது. நீங்கள் எத்தனையோ பயிற்சி எடுக்கலாம், எத்தனையோ பண்ணியிருக்கலாம். சார் நான் நிறைய யோகத்தை எடுத்துட்டேன், எல்லா யோகத்திலும் எனக்கு பலன் கிடையாது. நிச்சயம் இங்கே வா, உனக்கு யோகத்தில் பலன் கிடையாதுங்கிறதுக்கு இங்கே ஒரு சந்தேகமே கிடையாது. நீ எந்த யோகத்தை எடுத்து நீ உனக்கு அதை அடையலைனாலும் நம்முடைய யோகத்தை சந்தேகத்தை பூர்த்தி பண்ணுறேன். அவசியம் வாருங்கள், இந்த கிரியாத்துக்கு முன்பதிவு செய்யுங்கள். அதே போல் இந்த மகா சிவராத்திரிக்கு நடராஜர் சிலை 5 அடி 30 சென்டிமீட்டர் அளவில் நம்முடைய நடராஜர் சிலை உருவாக்குறோம். இந்த நடராஜர் சிலையில் ஒரு மிகப்பெரிய ரகசியம் இருக்கின்றது. அது 4 கால பூஜையும் சிறப்பு கும்பாபிஷேகம் செய்து அந்த 4 கால பூஜையில் உங்களுக்கு இந்த சிவராத்திரி பொழுது விடிய வரைக்கும் அந்த பூஜையும் நடக்கும், உங்களுடைய கிரியா யோகம் நடக்கும், அந்த ஞான ஒளி கிடைக்கும். அவ்வளோ பெரிய சக்தியை உருவாக்க போகிறோம். அவசியம் தவற விடாமல் இந்த பயிற்சி கற்றுக்கொள்ளுங்கள். மிக பேரானந்தமாகவும் மிக பேராற்றலாகவும் உங்களை திகழ வைத்துக் கொள்ள முடியும். நீங்கள் இப்படி தானா, இந்த உடம்பு இவ்வளோ பெரிய சக்தியா, இது இவ்வளோ பெரிய எனர்ஜி இருக்குதா அப்படின்னு நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். நீங்கள் எல்லாமே வந்து இன்னமும் என்னமோ ஏதாவது ஒரு யோகம் நடக்குன்னு நினைக்க வேண்டாம். அவசியம் இந்த யோகத்தில் மிகப்பெரிய ரகசியம் இருக்கின்றது. அதை கற்றுக்கொண்டு வாழ்க்கை முன்னேற பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக மலரும். இந்த நாணம் மிகப்பெரியதாக வளரும். அப்பொழுது உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நீங்கள் எல்லா விதத்துலையும் ஆர்வமாக இருப்பீங்க. உங்கள் வேலை வந்து 24 உங்களுக்கு சலிப்பே இல்லாமல் வேலை செய்ய முடியும். நீங்கள் நினைக்கிறது சாதிக்க முடியும். கார் வாங்கலாம், பங்களா வாங்கலாம், என்ன வேணாலும் சாதிக்கலாம். அத்தனை ரகசியம் இதுக்குள்ளே இருக்குது. இது எல்லாமே காற்று மூலியமாக தான் இயங்குகின்றது. இந்த காற்றை பிடித்தால் அனைத்து விதமான விஷயத்திலே அடைந்து விடலாம். கட்டாயமாக இந்த காற்றை எப்படி பிடிப்பது என்பதை நாம் சொல்லித் தருகிறோம், குரு தீட்சை தருகிறோம். இந்த குரு தீட்சை நான் கொடுப்பதில்லை, மகாவதார் பாபாஜி போல் மகாவிஷ்ணு காலத்திலிருந்து அந்த தீட்சை வந்து கொண்டிருக்கிறது. அது என்னுடைய மூலியமாக வந்து உங்களுக்கு போகின்றது. அதனால் அவசியம் இந்த கிரியா யோகத்தில் குரு தீட்சை அவசியம். குரு தீட்சை இல்லாத ஒரு பயிற்சி குருட்டு வித்தியாக மாறிவிடும். அதனால் எனக்கு ஏன் நடக்க மாட்டேன்னா அந்த குரு தீட்சையிலையும் நடக்காது.
அப்போ அதனால தான் நீங்கள் படிச்சுட்டேன், நான் அந்த மந்திரத்தை சொல்லி பார்த்தா நடக்குமா? நடக்காது. உண்மையிலுமே குரு தீட்சை வேண்டும். இந்த குரு தீட்சையின் மூலமாகத்தான் எல்லாமே உங்களுக்கு மலரும். அது இல்லாமல் மலராது. அவசியம் குரு தீட்சை ஒவ்வொரு கிளாஸில் நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். அதாவது ஒரு தடவைக்கு 2 தடவை 3 தடவை வாங்கினா உங்கள் கர்ம வினை எவ்வளோ பொறுத்து இருக்குதோ அதை பொறுத்து சார்ந்து தான் உங்களுக்கு அந்த பவர் ஏறும். அதனால தான் தீட்சையை அடிக்கடி வாங்குங்கள். அதே போல் மாதம் கண்டா பௌர்ணமிக்கு திருச்செந்தூர் வர சொல்கிறோம். திருச்செந்தூரில் என்ன நடக்குன்னா அங்கேயும் அந்த முருகன் வந்து குரு பகவானாக திகழ்கின்றார். அவர்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவர்கிட்ட தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம கடற்கரையில் வந்து அந்த பௌர்ணமி நிலவில் அந்த சித்தர்கள் மகான்கள் யோகிகள் அத்தனை பேர்த்தையும் கூப்பிட்டு அவர்களுடைய மூலமாக உங்களுக்கு தீட்சை வழங்குகின்றோம். அப்பொழுதுதான் தீட்சை பலமாக இறங்குகின்றது. இதற்கு தான் மாதம் மாதம் வார சொல்கிறோம். அன்னதானம் கொடுக்குறோம் திருச்செந்தூரில். அதுக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச தொகையை போடலாம். அதே போல் நடராஜில் பண்ணுறோம், அதுக்கு உண்டான தொகையை நீங்கள் போடலாம். உங்களால் ஒரு அன்பளிப்பு ஒரு சிறிய தொகை போடலாம், பெருசாக போட வேணுங்கிறது இல்லை. இந்த மாதிரி போட்டு இந்த மகா சிவராத்திரிக்கு முன்பதிவு நடந்து கொண்டிருக்கின்றது. அதை அவசியம் முன்னாலேயே பதிவு பண்ணுங்கள். இடம் கிடைக்காது. ஏன்னா ரொம்ப அளவு கம்மியாக தான் நாங்கள் இந்த வருஷம் நடத்துகிறோம். 3000 பேத்துக்கு மேலே உட்கார வைக்க முடியாது. மண்டபம் அவ்வளோ பெருசு இல்லை. அதான் முன்கூட்டியே பதிவு செய்து கொள்ளுங்கள். கடைசி நேரத்தில் கேட்டால் கட்டாயமாக கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் இந்த கிரியா யோகத்தின் மூலமாக மிகப்பெரிய ரகசியங்களை அங்கே உடைக்க போகிறோம். இந்த கிரியா யோகம் என்றால் என்ன, இந்த கிரியா யோகத்தில் எத்தனை விதமான பயிற்சிகள் இருக்கின்றது, அது என்னென்ன பயிற்சி, அந்த பயிற்சிக்குள்ளே எந்த தலைமை பயிற்சி, அது எங்கிருந்து இயங்குகின்றது, இந்த இயற்கை எப்படி இயங்குகின்றது, இந்த இயற்கைக்கும் இந்த கிரியாவுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு ஏகப்பட்ட ரகசியங்களை உங்களுக்கு சொல்ல போகின்றோம். அதனால் உங்களை வாருங்கள் வாருங்கள் சொல்வது உங்கள்கிட்ட வருமானத்தை செய்வதற்காக இல்லை. நீங்கள் இந்த பயிற்சி எடுத்து திருப்தி அடையவில்லை என்றால் இந்த பணத்தை திருப்பி நாங்கள் தருகிறோம். யாரும் சொல்ல மாட்டாங்க, நான் தரேன். இதுக்கு உத்தரவாதம் தர முடியும். அவசியம் வாருங்கள், கட்டாயமாக கலந்து கொண்டு மிகப்பெரிய மாற்றத்தை அடையலாம். சந்தோஷம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். Sri Kandhaguru foundation சார்பாக வருகின்ற மகா சிவராத்திரி அன்று, அதாவது 8 மார்ச் 2024 அன்று நடக்கவிருக்கும் மகா கிரியா யோக பயிற்சியை வந்து கலந்து கொள்ள அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம். முடிந்தவரை முன்பதிவு செய்து கொண்டு தங்களுடைய வருகையை பதிவு செய்து கொண்டு இப்பேற்பட்ட ஒரு கலை, அதாவது கலியுகத்தில் மகாவதார் பாபாஜியால் அனைவருக்கும் தெரிய வேண்டும் என்ற ஒரு நல்லாசையுடன் தெரியப்படுத்தி கொண்டிருக்கும் இன்றும் எத்தனையோ மகான்கள் கற்றுக்கொண்டு எத்தனையோ நண்பர்கள் அதை தினமும் பயிற்சி செய்து கொண்டு தன்னுடைய வாழ்நாளில் இது ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமாக தன்னுடன் வைத்துக்கொண்டு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் வாழ்க்கையில் தினம் தினம் அனுபவித்துக் கொண்டிருக்கும் அந்த இன்பமான ஒரு வாழ்க்கையை அனைவரும் கற்றுக்கொண்டு மகிழ வேண்டும் என்ற ஒரு பொது நல தொண்டோடு வருகின்ற மகா சிவராத்திரி அன்று இந்த பயிற்சி 4 கால சிவ பூஜையுடன் நடைபெற இருக்கிறது. சென்ற ஆண்டு நானும் பயின்று அதன் மூலம் பலனை பெற்ற எத்தனையோ நண்பர்களில் நானும் ஒருவன். இந்த கலையை பயில்வதன் மூலம் வாழ்க்கையில் தனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் தானே யாருடைய தயவும் இல்லாமல் ஒரு மன ரீதியாகவும் சரி, இல்லை என்றால் ஒரு பொருள் ரீதியாகவும் சரி, இல்லை என்றால் ஒரு உடல் ரீதியாகவும் சரி, எதுவாக இருந்தாலும் தனக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைக்கு உண்டான காரணங்களை தெளிவாக கண்டறிந்து அதை ஆரம்பத்திலேயே கிள்ளி எறியக்கூடிய ஒரு அரிய கலைதான் இந்த கிரியா யோக கலை. கலியுகத்தில் மகாவதார் பாபாஜி அளித்த இந்த ஒரு கலையை எங்களுடைய குருஜி கந்தகுரு ஃபவுண்டேஷனில் எங்களுடைய குருஜி அவருடைய குருஜி ஸ்ரீ மௌனச்சித்தர் அவர்கள் மூலம் எங்களுடைய குருஜி கற்றுக்கொள்ளப்பட்டு இதை கடந்த 3 வருடங்களாக நண்பர்கள் அனைவருக்கும் சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுது ஒவ்வொரு ஊரிலும், அதாவது சென்னை, கோயம்புத்தூர், ஈரோடு, திருச்சி, மதுரை, பெங்களூர், கோவில்பட்டி இது போன்ற நகரங்களில் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும், அதாவது மனிதனுக்கு என்று ஓய்வோ அன்று மட்டும் இதை எங்கும் அலையாமல் திரியாமல் ரொம்ப சுலபமாக ஒரே நாளில் இந்த பயிற்சியை கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இது போன்ற ஒரு கலை அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு பொதுநல தொண்டோடு வருகின்ற மகா சிவராத்திரி அன்று இந்த பயிற்சி ஈரோடு மாவட்டத்தில் நடைபெற உள்ளது. நண்பர்கள் அனைவரும் கிடைத்த ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி எல்லோரும் எங்களை போன்ற எத்தனையோ நபர்கள் பயனடைந்து இந்த கலையை தினமும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை நீங்களும் அனுபவிக்க வேண்டும் என்ற ஒரு பொதுநல தொண்டோடு இந்த காணொலி பகிரப்படுகிறது. இது நேரே வந்து கற்றுக்கொள்ளக்கூடிய இல்லை சந்தர்ப்பம் கிடைக்கக்கூடிய அளவிற்கு இல்லாதவர்கள் ஆன்லைனில் எத்தனையோ நண்பர்கள் வெளிநாடுகளிலிருந்து, அதாவது கனடா, அமெரிக்கா, சிங்கப்பூர், துபாய், எத்தனையோ வெளிநாடுகளில் இருந்து ஆன்லைனிலும் இந்த பயிற்சியை கற்றுக்கொண்டு அவர்களும் பலன் அடைந்து வருகிறார்கள். சந்தர்ப்பம் அனைவருக்கும் கிடைத்து கொண்டே இருக்கும். இருந்தாலும் கடவுள் எல்லோருக்கும் நேரடியாகத்தான் வந்து சொல்வார்கள் என்றால் அது மிகையாகாது. எப்படியும் தனக்கு கிடைத்த ஒரு சந்தர்ப்பத்தை யார் மூலமாவது கடவுள் அனுப்பி வைப்பார். மெசஞ்சர் அப்படிம்பாங்கல்ல, அது மூலமாகத்தான், ஒரு மெசஞ்சர் மூலமாகத்தான் இந்த விஷயம் அனைவருக்குமே வந்து சென்றடையும். இது உங்களுக்கு கிடைத்த ஒரு பாக்கியமாக நினைத்து கொண்டு நீங்களும் வருகின்ற மகா சிவராத்திரி என்று, குறிப்பாக முன்பதிவு செய்து கொண்டு, ஏனென்றால் இருக்கை ஒரு 2000 2500 நண்பர்களை மட்டுமே அமரக்கூடிய வகையில் உண்டான ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறோம். அதனால் தங்களுடைய வருகையை முன்பதிவு செய்து கொண்டு 8 மார்ச் 2024 அன்று ஈரோடு வந்து கிரியா யோக பயிற்சியை எல்லோரும் கற்றுக்கொண்டு பயனடைய வேண்டும் என்று அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம். நன்றி, வணக்கம்.